Hi friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பானிபூரியை ஹெல்த்தியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் வீட்டிலே அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் ரவையும் மைதா மாவும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பானிபூரிக்கு அந்த பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே வந்துட்டு நீங்கள் பானிபூரி செய்கிறதா இருந்தால் ரேஷியோ கணக்கு எப்படி அப்படின்னா, நூறு ரவை எடுத்தீங்க அப்படின்னா ஐம்பது மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு நூறு ரவை எடுத்துக்க போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஐம்பது மைதா மாவு யூஸ் பண்ண போகிறேன். அதை வந்து நார்மலாக நம்ம உப்பும் தண்ணியும் ஆட் பண்ணி நம்ம பிசைஞ்சுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கட்டும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு இனிப்பு ஜாம் அதில் வந்துட்டு வைப்போம் இல்லையா பானிபூரி மேலே, அந்த இனிப்பு ஜாம் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு எலுமிச்சம்பழம் புளியை வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன், ஊற போட்டிருக்கேன். இதில் வந்து நான் அச்சு வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நான் ஒரு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து டேட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். டேட்ஸ் வந்துட்டு அந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒன்று அல்லது ஒன்றரை அச்சு வெல்லம், ஓகேங்களா? எனக்கு ஒன்று போதும், அதனால் நான் ஒன்று மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் இப்போ நம்ம புளியை கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு வெல்லத்தை நச்சு ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். வெள் வெல்லத்தையும் வந்து நச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதோட இஞ்சி ஆட் பண்ண போகிறோம். அதாவது பாதி இஞ்சிலையுமே காவாசி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதோட போட்டுருங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் சீரகத்தூள் இதையும் ஆட் பண்ணலாம், ஓகேங்களா? இதோட நீங்கள் வந்துட்டு பேரிச்சம்பழம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதை வந்து நல்லா வந்து பாருங்கள், நான் எல்லா மசாலையும் நான் சொன்ன மாதிரியே ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஒரு ஜாம் அந்த இதில் வந்து பதத்துக்கு வரும், ஓகேங்களா? இது எல்லாம் வந்துட்டு மிங்கிள் ஆகி நான் காட்டுறேன் எப்படின்ட்டுன்னு. அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டே இருங்க. அதுக்கடையில் நம்ம வந்து புதினா தண்ணி, இந்த ரசம் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ புதினா ரசத்துக்கு என்னென்ன அப்படின்னா, புதினா எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா. நான் வந்து குட்டீஸ்களுக்கெல்லாம் கொடுக்குறதுனால நான் ஒன்று எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக நினச்சிங்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. பாதி லெமன், ஓகேங்களா? போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த புதினா சட்னியை வந்து அரை புதினா ரசம் வந்து அரைச்சிட்டேன். இப்போ இதை நான் வந்து வடிகட்டிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பும் ஆட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நான் அதை வந்து வடிகட்டிட்டேன். அதில் அந்த சக்கையும் தனியாக வந்துருச்சு, இந்த உள்ள ரசம் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம், ஓகேங்களா? ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு அந்த புதினா ரசமும் எடுத்துக்கிட்டேன்.
நானுங்க இவ்வளோ போடவா போடவா இவ்வளோ எல்லாமே?
எடுத்துட்டு இப்போ இதோட நம்ம வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ண போகிறோம். இந்த டைம் இந்த அளவு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஜாம் வந்து வச்சோம் இல்லையா, அது பாருங்கள் நல்லா வத்திருச்சு. இந்த மாதிரி வத்திரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த மாதிரி இந்த நம்ம போட்டோம் இல்லையா வெள்ளைக்கட்டி பாகு, அதோட டஸ்ட் இருந்தாலும் போயிடும். மற்றபடி இந்த இஞ்சியோட டஸ்ட் எல்லாமே வந்து ஃபில்டர் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா?
இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து அந்த வைப்போம் இல்லையா ஃபில்லிங்ஸு, அதுக்கு பார்க்க போகிறோம். அதில் நான் வந்து ஒரு ரெண்டு பொட்டேட்டோ வந்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு ஆனியன் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க.
என்ன தர எடுக்கிற?
அதையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம்.
முறுக்கு. அடுத்த வேலை எதுவும்
இப்போ பாருங்கள், இந்த ரசம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஃபில்லிங்ஸ் உருளை பொட்டேட்டோ ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஜாம் ரெடி ஆயிடுச்சு.
என்ன தாத்தா?
அப்புறம் நம்ம அந்த வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அது மேலாப்பில் வச்சு சாப்பிடுவோம்ல, அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மாவை வந்துட்டு பரத்தி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து ஒரு ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அம்மா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பரத்தி எடுத்துக்கோங்க. பரத்தி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் டப்பா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஆயிலில் போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்பவும் சாஃப்டாகவும் இல்லாமல் நார்மலாக அந்த மாதிரி படு பரத்தி எடுத்துக்கோங்க. பரத்திட்டு நம்ம ஆயிலை நம்ம நார்மலாக பூரி போட்டு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குல்ல, இந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. இப்போ இதில் வந்து ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு, நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரியும் எல்லா பூரியும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி வந்து எல்லாம் ஸ்டஃபிங் பண்ணலான்னு பார்க்கலாம். Rasam ready, potato stuffing ready, jam ready, onion ready. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் எப்படி ஸ்டஃபிங் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பொட்டேட்டோ எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஜாம் எடுத்துக்கோங்க. Next onion. நம்ம வீட்டிலே நம்ம ஹெல்த்தியாக நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். ஃபைனலாக இந்த வந்துட்டு புதினா ரசம் எடுத்துக்கலாம். இதை வச்சு அப்படியே ஒரே வாயில அமுக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.